வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, மழை பெய்யுது, சூடாக எதனா செஞ்சு சாப்பிட்ணும். வாங்க, ஒரு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க, அம்மா என்ன செய்கிறேன்னு மட்டும் பாருங்கள். இது வந்து கடலை மாவு பாக்கெட்டு கொஞ்சம் தான் போடுகிறேன். சும்மா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பஜ்ஜி செய்யலான்ட்டு, புரியுதா? கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன் அம்மா. அப்படியே பாருங்கள், வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். கொஞ்சோண்டு மிளகாத்தூள், சாதா மிளகாத்தூள் தான் போடுறேன். ஸ்பெஷல் மிளகாத்தூள்லாம் இல்லை நம்ம வீட்டில். அதுக்கப்புறம் அரிசி மாவு ஒரு ஸ்பூன் போடுறேன், புரியுதுங்களா? அவ்வளோதான், கொஞ்சமாக செய்ய போகிறேன், அதை பார்க்குறேன். உப்பு தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். சிம்பிளாக செய்ய போகிறேன். வாங்க சாப்பிடலாம். சூடாக செஞ்சு மழைக்கு சூடாக சாப்பிடலாம். இப்போ இதை நம்ம பஜ்ஜி மாவை கரைச்சிக்கணும். எண்ணெய் காயுது பாருங்க, கட்டியாக கரைச்சிக்கணுன்னா அந்த பாருங்க. இதுக்கு எல்லாரும் வெங்காய பஜ்ஜி பார்த்துருப்பீங்க, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, கத்திரிக்காய் பஜ்ஜி, முட்டை பஜ்ஜி, எல்லா பஜ்ஜியும் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி அம்மா எதில் செய்ய போகிறேன்னு மட்டும் பாருங்கள். பஜ்ஜியை நல்லா இருந்தால் போடுறேன். இது வந்து கற்பூரவள்ளி இலை, புரியுதுங்களா? கற்பூரவள்ளி இலை வந்து சளிக்கு நல்லது. அதனால் செஞ்சு பார்க்கலாம். அதனால் செய்கிற அம்மா நல்லா இருந்தால் நீங்களும் அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ஓகேவா? பார்த்தீங்களா? டேஸ்ட்டு பார்க்கலாம். நல்லா இதான் ஃபஸ்ட்டு ஒரு யூகமாக செய்கிறேன் நான். நல்லா இருந்தால் எடுத்து கார் சாப்பிடலாம். கற்பூரவள்ளி இலையில அம்மா பஜ்ஜி சுடுறேன், பார்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் போட சொல்ல மறந்துட்டேன் உங்கள்கிட்ட. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடுங்க. கலர் வேணால் ரெட் சில்லி போடுங்க, அப்போ கொஞ்சம் கலராக இருக்குது. நான் சாதா மிளகாத்தூள் போட்டேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெட் சில்லி கொஞ்சம் சேர்த்தேன். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும், கலராக இருக்கும்ன்ட்டு. சாப்பிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா? சூப்பரான கற்பூரவள்ளி இலையில அம்மா பஜ்ஜி சுட்டுக்கிறேன்.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பஜ்ஜி போதும். பஜ்ஜி சுட்டுட்டு சாப்பிடலாம் வாங்க. வாங்க பிள்ளைங்களா, அதை பாருங்க, சாம்பார் பஜ்ஜி சாப்பிட போகிறோம். வாங்க, சூடாக சாப்பிடலாம். அம்மா வீட்டில் இன்னைக்கு கற்பூரவள்ளி இலையில பஜ்ஜி ஒரு செகண்டில் செஞ்சுட்டேன்னா டக்கு டக்குன்னு. வாங்க, சாப்பிட்டுட்டு அப்பா கிட்ட எப்படி இதுன்னு கேட்கலாம். ஓகேவா மாமா? கற்பூரவள்ளியில பஜ்ஜி எப்படி இருக்குது சொல்லுங்க.
சூப்பர் பஜ்ஜி, சூப்பரோ சூப்பர்.
அதுக்கு சட்னி வச்சுக்கலாம். அம்மா வந்து சாம்பார் வீட்டில் இருந்ததோட சாம்பார் வச்சுன்னு சாப்பிட்றோம்.
சாம்பார், பஜ்ஜி.
நீங்களும் அது போல ஏதோ ஒன்று மழை நேரத்துக்கு சூடாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கூட நீங்களும் சாப்பிடுங்க. வானா வானான்னாரு, நாலு பஜ்ஜி துண்டாரு பாருங்க. கட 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 நாலு பஜ்ஜி துண்டாரு. ஓகே, சரி, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய். நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா? பசங்களுக்கு பாய் சொல்லு.
சூப்பர் இது. பாய், பாய், பாய்.
ஆ, பாய்.